மேல கூரை, வேற எந்த ஒரு அனுப்பும் கிடையாது. அந்த நாட்டினுடைய பனிக்கெல்லாம் அந்த குளிரையெல்லாம் போனவங்களுக்கு தெரியும். வெயில் எவ்வளவு கூட வெயிலையாவது தாங்கிடலாம், என்ன பகல் நேரம் தானே, அப்படியே சமாளிச்சுட்டு வீசிட்டு இருந்துடலாம். பனியை தாங்க முடியுமா? பனியை தாங்குறதுக்கு வந்து நம்ம வெயில் அதிகமா இருக்கிற எல்லா பகுதியிலையும் குளிர் அதிகமா இருக்கும். எங்க எல்லாம் வெயில் ரொம்ப ஓவரா இருக்குதோ அங்க எல்லாம் குளிர் காலத்துல குளிர் அதிகமா இருக்கும். அப்ப டெல்லியில போங்க, டெல்லி வெயிலும் உங்களுக்கு தாங்க இயலாது, டெல்லியில குளிரும் உங்களுக்கு தாங்க இயலாது. டெல்லி எல்லாம் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய குளிர் அங்க. அந்த குளிர்ல தெரியாத, அறிமுகம் இல்லாத, பழக்கம் இல்லாத ஒரு ஊர்ல இந்த ஓப்பன் பிளேஸ்ல போய் 70 பேர் படுத்துக்கிட்டு அதான் அதை வந்து ஏத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்களே, எதை எதிர்பார்த்து வந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்க. என்னத்தை எதிர்பார்த்து இந்த மதீனாவுக்கு வந்தாங்க? கோட்டை பிடிக்கிறவங்க வந்தாங்க. இந்த வீடு, மாச, சொந்தம், சொத்து, சுகம், அந்த முசாபை எல்லாம் சொல்றாங்களே, அது பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து வர்றாரு. அவர் மூத்தா போகும்போது அவர் போத்துற துணியில வந்து கபன் துணியில வந்து தலைக்கு போத்துனா காலுக்கு இல்லை, காலுக்கு போத்துனா தலைக்கு இல்லைங்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு வர்றாங்களே, எதுக்கு வந்தாங்க? இதான் நம்ம படிக்க வேண்டிய பாடம். இந்த உலகம் கணக்கு கிடையாது. அந்த மனிதர்கள் யாரும் இந்த உலகத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லைங்க. உலகத்தை கணக்கில் எடுத்தா எந்த பைத்தியக்காரனாச்சும் வருவானா? உலகத்தை கணக்கில் எடுத்தா மக்காவுல சொந்த வீடு இருக்கும்போது சொந்த வீடு, வாச, சொத்து, சுகம், ஏதோ ஒரு குடிசையாச்சும் ஒருத்தன் இருக்கும்ல. எவ்வளவு கீழே உள்ளவனா இருந்தாலும் சொந்த ஊருன்னு சொல்லும் போது அவனுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒதுங்குறதுக்கு ஒரு குடிசையாச்சும் இருக்கும்ல. அதுவையும் விட்டு தூக்கி எறிஞ்சு விட்டு வந்து இங்க சோத்துக்கு வழி இல்லாம, அதுவும் வந்து 70 பேர் அந்த திண்ணையில படுக்கிறாங்க, எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருக்குன்னு பாருங்க. உள்பள்ளி அல்லாமல் வெளிப்பள்ளியில அதுல அதையும் பார்க்கணும். 70 பேர் 100 பேர்லாம் இருந்திருக்கிறாங்கன்னா பள்ளியுடைய அளவும் பெருசு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய இடமா தான் வாங்கியிருக்காங்க. வாங்கும் போது பள்ளிவாசலை தாண்டி இணைஞ்சிருக்கிறாங்க. 70 பேர் வெளியில அப்படி தங்கி படுத்துக்கிற 70 பெட்டு போடுறதுக்கு இடம் வேணும்லங்க. அப்படி கணக்கு பண்ணுங்க. 70 பாய் அளவு நீட்டி படுக்கிறதுக்காக இடம் இருக்கணும்ல. பெருசா தான் வாங்கியிருக்கிறாங்க. நான் சொன்னோம்ல, இடம் சொந்த காசு கொடுத்து வாங்கினாங்கன்னு பெருசா தான் வாங்கியிருக்கிறாங்க. இருந்தாலும் திறந்த வெளியில வந்து வெறுமனே மேல கூரை மட்டும் போட்ட இடத்துல வந்து இந்த 70 வரையும் தங்க வைக்கிறாங்க. தங்கத்தான் வைக்கலாம், சோறு தங்க வச்சிடலாம், ஓகே, ஏதோ குளிர்ல படுத்துக்கிடுவாங்க. அதுலயும் பாருங்க, வந்து சேர்ந்த உடனே இப்படி படுத்தா என்னங்க வரும்? நீங்க 2 நாளைக்கு இந்த இடத்துல படுத்துட்டு எந்திரிச்சு போங்க. என்ன என்ன எத்தனை தேருங்கள போனீங்கன்னா எத்தனை பேர் தேருவீங்க? குறைஞ்சபட்சம் ஒரு காய்ச்சலாக வரும்ல. ஒரே நாள் இன்னைக்கு நைட்டு இங்க படுத்து நீங்க காலையில எந்திரிங்க பார்ப்போம். ஒரு 50% பேருக்கு ஜுரம் வந்துருமா இல்லையா? பனியில கொட்டுற பனியில இந்த கிளைமேட்ல படுத்து எல்லாம் அப்படித்தான் வரும். கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் கூடுதல் ஆகிட்டாலும் மூக்கு வடிய ஆரம்பிச்சிருது. ஒரு நாள் இந்த மாதிரி கூடுதல் ஆகிட்டோம்னா நமக்கு தாங்க மாட்டேங்குது. அப்ப வெளியூர்ல இருந்து வந்து இது பழகி போன மெட்ராஸ் நமக்கு இப்படி இருக்குது. பழகாத ஒரு ஊருக்கு வந்தா என்னவாகும்? நோய் பிச்சுக்கிட்டு போற ஒரு பாட்டுக்கு வந்து நுழைஞ்ச உடனே ஆள் ஆளுக்கு அதாவது காய்ச்சல் காய்ச்சல் ஊருண்டே பேர் வைக்கலாங்கிற அளவுக்கு எங்க பார்த்தாலும் சொல்றோம்.
அந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அபூபக்கர் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னைக்கு எல்லாரும் நோயாளிகளாக ஆகிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா முதல்ல ஒரு ஊருக்கு போனா தண்ணி ஒத்துக்கிறாது, கிளைமேட் ஒத்துக்கிறாது, இதெல்லாம் ஒத்துக்கிட்டா கூட அந்த இடம் ஒழுங்கான முறையில ஒரு பாதுகாப்பா இருந்தா தான் அதை காப்பாத்து. திறந்த வழியில, பனியில, கொட்டுற பனியில, குளிர்ல அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு அந்த காற்றை சுவாசிச்சுக்கிட்டு, உணவு வித்தியாசங்கள் கூட இருக்கும், அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு ஒரு தனக்குன்னு ஒரு பிரைவசி இல்லாம, தனக்குன்னு ஒரு தனிமை இல்லாம, ஒரு மனிதனுக்கு பாருங்க இந்த பிரைவசி தனிமைன்னு ஒண்ணு இல்லைங்கிறது இருக்குங்க. அதான் ஜெயிலுங்கிறது. ஜெயில கூட தனிமை இருக்கு. ஜெயில கூட ரெண்டு பேரும் ஒரு செல்லில் அடிச்சான்னா அவன் அவனுக்குன்னு உள்ள சாமான்கள் அவன் தனியா வச்சுக்கிறதுக்குன்னு ஒண்ணு இருக்குதுங்க. ஒண்ணும் இல்லாம தனக்குன்னு ஒரு பிரைவசியே இல்லாம, தனக்குன்னு ஒரு பெட்டி, தனக்குன்னு ஒரு படுக்கை, தனக்குன்னு ஒரு இதுன்னு ஒரு மனுஷனுக்கு இருக்கணும் இல்லைங்க. பெரிய பொண்டாட்டி புள்ள வீடு வாசம் அது மாதிரி இல்லாட்டா கூட அது கூட வைக்க வழி இல்லாம வந்து இருக்கிற ஆடைதான், மறு ஆடை இல்லை, இதுலயே படுத்துக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி படுத்து கிடக்குறாங்கன்னா இது எப்படி அந்த மக்கள் தாங்கிக்கிட்டாங்கன்னு சிந்திங்க. வரலாறு நீங்க பார்க்க கூடாது. இது எப்படி அந்த மக்களால் தாங்கிக்கிற முடிஞ்சு? ஆகிறது வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சா அல்ல இதுக்கு ஒண்ணுக்கு 100 லட்சமா கோடியா தருவான். இந்த உலகம் நம்ம கணக்கு இல்லை, எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுவோம். மறுமை வாழ்க்கையில நம்ம வந்து நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தவிர வேற என்ன காரணம் இருக்கலாம்? அங்க தங்க வச்சுட்டாங்க. சோத்துக்கு என்ன, சோத்துக்கு வழி இல்லை, இந்த கஜானாவா இருக்குது, இஸ்லாமிய ஆட்சியா உருவாகி போச்சு வந்து நுழைஞ்ச உடனே அப்படி உருவாகல. அப்ப சாப்பாட்டுக்கு என்ன அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏற்பாடு பண்றாங்க வந்தவங்களுக்கு. என்ன சாப்பாடு தெரியுமா? இந்த ரேஷன் ஜெயில தருவான்ல அச்சடிச்ச சோறு, ஒரு லிமிட் தான், அது அளவு தான், அளவு சாப்பாடு தான், கூடலாம் கிடைக்காது, அதனால திங்க முடியாத ஒரு விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த ரெண்டு ரெண்டு பேரை முதல்ல மக்கள் பேரிச்சம்பழம் தான் அங்க உள்ள உற்பத்தி உணவு. அந்த பேரிச்சம்பழங்கள்ல அங்கங்க கலெக்ட் பண்றது, வசூல் பண்றது. அன்றாடம் என்ன செய்யறது, அன்றாடம் வாரத்துக்கு வாரம் ஏதோ ஒரு அதுதான் சேர்க்க முடியும். காசு பணம் வந்து சோறு பிரியாணி கறிலாம் கொடுக்க முடியாது. பேரித்தம்பழத்தை வாங்கி ரெண்டு பேருக்கு ஒரு கைங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து சேர்த்து என்ன ஒரு கையள்ளி போட்டு நீங்க ரெண்டு பேரும், ஒரு கையள்ளி போட்டு நீங்க ரெண்டு பேரும், இந்த ஒரு கை பேரித்தம்பழத்தை தான் ரெண்டு பேரு முழு உணவாக வச்சுக்கணும். இது வந்து நமக்கு அதாவது உணவுக்கு மேல திங்கிறது இது நமக்கு உள்ளது. நமக்கு வந்து சோறு எல்லாம் திண்டு விட்டு அடிஷனலா கொஞ்சம் திங்கும் ஒரு கை பேரிச்சம்பழம் அதாக்கி இது அதுதான் முழு உணவு. நம்ம இந்த சோத்தெல்லாம் நிறைச்சிக்கிட்டு சாப்பிடுவோம் இல்லைங்க, அதுதான் உணவு. எவ்வளவு நாளைக்கு உணவு? ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு சமாளிச்சுக்கலாம், தின்னுட்டு இருந்துக்கலாம். இது ஒரு நாளைக்கு நினைக்கிறீங்களா? ஜகாத்து குவிகிற வரைக்கும், ஜகாத்து கடமையாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 1.5-2 வருஷம் வரைக்கும்ங்க 2 வருஷம் வரைக்கும் இதே மாதிரியான வாழ்க்கை. அதாவது இந்த ரேஷன் தான், அவ்வளவுதான் வசூல் ஆகுது. பேரிச்சம்பழத்தை நிறுந்து பார்த்தா ஒரு ஆளுக்கு ஒரு கை கொடுக்குற அளவுக்கு இல்ல, ஒரு கை நிறைய அள்ளி போட முடியல. அதுல ஒத்த கையில அள்ளினா கரெக்டா வரமாட்டேங்குது. ரெண்டு ரெண்டு கை அள்ளி போட்டு கரெக்டா பிரிச்சுக்கிறீங்க ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி 2 பேருக்கு ஒரு முத்து, முத்துன்னா 2 கையில அள்ளுறது என்ற அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரிச்சம்பழத்தை பங்கு வச்சு கொடுக்குறாங்க. இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு கையில எவ்வளவு இருக்கும்? அரை கிலோ இருக்குமா? கால் கிலோ பேரிச்சம்பழம் கனமா இருக்கனால அரை கிலோ தரும். கனத்த பழமா இருக்கனால ஒரு 2 கையில அள்ளினீங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கும். அப்ப அதுல பாதி கால் கிலோ, கால் கிலோ பேரிச்சம்பழம் தான் அதுல அந்த மக்களுக்கு வந்து ஒரு நாளுடைய உணவு. அதுலயும் இந்த பேரிச்சம்பழம்னு நீங்க ஒண்ணு விளங்கிக்கணும். பேரிச்சம்பழம்னா இப்ப நம்ம சாப்பிடுறதெல்லாம் வந்து பேரிச்சம்பழத்தினுடைய வத்தலை தான் சாப்பிடுறீங்க. நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிடல. பழம்னு சொன்னா அதாவது இப்ப திராட்சை இருக்கு வைங்களேன், திராட்சை பழம் இருக்குல்ல, கிஸ்மிஸ் பாத்துருக்கீங்களா? கிஸ்மிஸ் என்ன, திராட்சை என்ன? ரெண்டு ஒண்ணுதான். திராட்சையை வந்து இந்த செடியிலேயே காய வச்சுட்டீங்கன்னா, பழுத்து காய வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே சுருங்கி வத்தி கிஸ்மிஸ் ஆயிடுது. திராட்சைக்கும் கிஸ்மிஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதோ அதே மாதிரி பேரிச்சம் கனிக்கும் இப்ப அடைச்சி வந்து விற்கிறாங்க கெட்டு போகாத லெவல்ல இந்த பழத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது நல்ல சிப்புன்னு இறுக்கம் பண்ணது. இது இந்த பேரிச்சம்பழம் இருக்குது நல்ல இறுக்கம் பண்ணுனதுங்க. ஒரு பேரிச்சம்பழம் இவ்வளவு பெருசா இருக்கும், அதாக்கு சுருங்கி இவ்வளவு பெருசா இருக்குது. ஒரு பேரிச்சம்பழம் என்பது வித்தியாசமா இவ்வளவு பெருசுல இருக்கும். அதுல நீர் சத்து இருக்கும், திராட்சை இருக்கிற மாதிரி நீர் சத்து இருக்கும். அது சாப்பிட்டா ருசியா இருக்கும். ஆனா அதுல வந்து பசி அடக்காது இந்த பழத்துல. இது வந்து ஒரு 100 சேர்ந்து காஞ்சா தான் உழவு வரும். அங்க கொடுத்தது என்ன தெரியுமா? பேரிச்சங்கனி. பேரிச்சங்கனின்னு சொன்னா அது என்ன, எத்தனை 4 பேர் 5 பேரும் இந்த மாதிரி காய வைத்து கெட்டு போகாத நிலையில வருவ. கெட்டு போகாத கனி வந்து அல்ல 3 கனியை 3 கொடுத்துருக்கலாம். ஒண்ணு நம்ம நாட்டுடைய பேரிச்சம்பழம் புளி. புளி கெட்டு போகாதுல, அது ஒரு பழமா இருந்தாலும் வருஷ கணக்குல வச்சுக்கிறது இல்லைங்க. புளிங்கிறது ஒரு பழம் தான். அது தமருல் ஹிந்துமா, இந்தியாவின் பேரிச்சம்பழம். அதுதான் இங்கிலீஷ்காரன் டேமரின்றான். தமருல் ஹிந்துங்கிறதான் நெஞ்சுதான் பேரிச்சு, இந்தியாவுடைய பேரிச்சம்பழம் தான் டேமரின்னு பேர் வச்சுட்டாம. அப்ப பேரிச்சம்பழமும் கெட்டு போகாது. பேரிச்சம்பழத்தையும் ஒரு மாம்பழத்தை இந்த மாதிரி நீங்க வச்சு பாதுகாக்க முடியாது, வேற எந்த பழத்தையும் முடியாது. திராட்சை அது மாதிரி உலர் திராட்சையா கிஸ்மிஸ் பாதுகாக்கலாம். பேரிச்சம்பழம் பாதுகாக்கிறதுக்காக இது காய போடுறது. ஆனா அப்பப்ப பறிச்சு பறிச்சு வர்ற பழம் இருக்குல்ல, அது வந்து ருசியா தான் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இது விட கொஞ்சம் ருசியா நல்லா திங்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாமே தவிர அது நம்பர் குறைஞ்சு போயிரும்ல.
இதுல கால் கிலோன்னா ஒரு 20 இருக்கும்னா அதுல கால் கிலோ 5 தானே இருக்கு, அதுல 5 தானே இருக்கு. 5 பழத்தை தின்னுட்டு எப்படி ஒரு நாள் ஓட்ட முடியும் யோசிச்சு பாருங்க. 5 பேரிச்சம்பழத்தை மனிதர் தின்றுட்டு ஒரு நாள் ஓட்ட முடியுமா? ஓட்டி இருக்கிறாங்க. ஒரு நாள ஓட்டல, ஒரு நாள் ஓட்டல, 1.5 வருஷம் 2 வருஷம் ஓட்டி இருக்கிறாங்க. 2 வருஷம் காலமாக மொத்த உணவே இதுதான் என்று எவனுக்காக வாழ முடியுமா? வாழ்வதற்கு அந்த மக்களை வந்து தயார்படுத்துறாங்க. அப்ப நான் அந்த விஷயத்தை விட்டுட்டேன். காய்ச்சல்லாம் வரும் பொழுது காய்ச்சல் விஷயத்தை விட்டுட்டேன். அப்ப அந்த காய்ச்சல் அந்த மக்கள்